மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 14 மற்றும் 15. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமாம்? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் ஒருவர் கடவுள் மீது அதிக நம்பிக்கை வைத்திருந்தார். ஆகவே தான் தூங்கப் போகும் முன்பாக கடவுளிடம் ஜெபித்துவிட்டு அவர் உறங்குவதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தார். அப்போதுதான் ஒரு நாள் கடவுள் அவனுக்கு கனவிலே தோன்றுகின்றார். அப்போது அந்த மனிதன் இயேசு அல்லது கடவுள் கையை பிடித்துவிட்டு அவரோடு நடந்து செல்கின்றான். கடவுளுடைய கையை பிடித்து அவன் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது அவன் சற்று அங்குமிங்கும் பார்க்கிறான். அங்கே அழகான ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திலே பலவிதமான விளையாட்டு பொருட்கள், கண்ணை கவரும் கலை நிகழ்ச்சிகள் என்று ஆடம்பரமான ஒரு நிகழ்வை பார்க்கின்றான். இவன் அதை பார்த்தவுடன் இவனுக்கு ஒரு ஆசை, அங்கு என்னதான் இருக்கிறது, அங்கு எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறான். உடனே அவன் கடவுளுடைய கையை உதறிவிட்டு, கடவுளே, நீங்கள் சற்று இங்கு ஓய்வெடுங்கள், நான் அங்கு என்ன இருக்கிறது என்பதை போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லுகின்றான். அப்போது கடவுள் அவனிடம் சொல்வார், நீ அங்கு சென்று விட்டால் ஒருவேளை தொலைந்து விடுவாய், ஆகவே நீ என்னோடு வா என்று அழைக்கின்றார். உடனே அவன் கடவுளை பார்த்து சொல்லுகின்றான், நான் என்ன சிறு பிள்ளையா தொலைந்து விடுவதற்கு? நான் சற்று அங்கே போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கடவுளுடைய கையை உதறிவிட்டு அங்கே செல்லுகின்றான். பாதி தூரம் செல்லுகின்றான். சென்றுவிட்டு திரும்பி பார்க்கிறான். கடவுள் அங்கே நின்று கொண்டிருந்தார். அவன் மீண்டும் சற்று உள்ளே செல்லுகிறான். அங்கு பார்க்கின்றான். அங்கு பலவிதமான விளையாட்டு பொருட்கள் இருக்கின்றன. பார்ப்பதற்கு அழகான கலை நிகழ்ச்சிகளும் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. நல்ல நல்ல உணவுப் பொருட்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. எல்லாவற்றையும் அவன் பார்க்கின்றான். கடைசியாக ஒரு இடத்திற்கு போகின்ற போது அங்கு சூதாட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலையும் அவன் பார்க்கின்றான். பார்த்தவுடன் அவனுக்கு விளையாட வேண்டும் என்ற ஒரு ஆசை ஏற்படுகிறது. அந்த ஆசையின் காரணமாக அவன் விளையாடத் தொடங்குகின்றான். முதலிலே அவனுக்கு அதிகமான பணம் சேர்கிறது. உடனே அந்த பணம் சேர்ந்தவுடன் என்ன செய்வது என்று தெரியாமல் பல பொருட்களை எல்லாம் வாங்கி வைக்கின்றான். வாங்கி வைத்துவிட்டு மீண்டும் மீண்டும் அந்த ஒரு சூதாட்டத்திலே அவன் விளையாடத் தொடங்குகின்ற போது அவன் தொடர் தோல்வியை கண்டுகொண்டான். தொடர்ந்து அவனுக்கு தோல்விகள் அவனுக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. அவனிடம் இருந்த எல்லா பொருட்களையும் வைத்து விளையாடிவிட்டான். விளையாடுவதற்கு வேறு ஒன்றுமில்லை. கடைசியாக அவனிடம் இருந்த அனைத்து பொருட்களுமே அவன் தோற்று விடுகின்றான். கடைசியாக தான் செய்வது என்னவென்று தெரியாமல் உண்ண உணவென்று கூட அவன் தவிக்கின்றான். அப்போதுதான் அவன் ஒரு கடையின் சென்று எனக்கு உணவு கொடுங்கள் என்று அவன் பிச்சை கேட்கின்றான். அந்த மனிதரோ அவனை அடித்து அவனை வெளியே தள்ளிவிடுகின்றார். அவன் கீழே விழுகின்றான். அப்போதுதான் அவன் தன்னுடைய படுக்கையிலிருந்து கீழே விழுந்து விட்டதை எண்ணி அவன் எண்ணி எழும்புகின்றான். தான் கண்ட அந்த ஒரு கனவை நினைத்து அவன் வருத்தத்தோடு இருக்கின்றான். அப்போது அவன் எடுக்கின்ற ஒரு முடிவு, எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் கடவுளுடைய கையை விட்டுவிடக்கூடாது என்பதுதான். ஏனென்றால் நான் அவருடைய கையை விட்டதினால்தான் எல்லாவற்றையும் நான் இழந்து நின்றேன். ஆனால் அதே வேளையில் கடவுளுடைய கையை நான் இருக்க பற்றி கொண்டே இருந்தால் கடவுளே எனக்கு எல்லாமே கொடுத்திருப்பார் என்ற ஒரு புத்தி அவனுக்கு வருகிறது. அவன் கடவுளை முழுமையாக விசுவசிக்க தொடங்குகின்றான். அவரோடு இணைந்து வாழ தன்னையே அர்ப்பணம் செய்கின்றான். ஆம், இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியிலும் முதல் வாசகத்திலும் நாம் பார்க்கின்ற ஒரு செய்தி நோன்பு பெற்றுதான்.
இந்த நோன்பு நாம் பல நேரங்களில் இருக்கின்றோம். எதற்காக இருக்கிறோம், ஏன் இருக்கிறோம் என்று கூட பல நேரங்களில் தெரியாமல் ஏதோ முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், நான் அதை கடைபிடிக்கிறேன் என்று பல பேர் இருக்கலாம். ஆனால் நாம் நோன்பு இருப்பதன் காரணம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இன்றைய வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. ஏனென்றால் மற்றவர்கள் பார்க்க வேண்டும், மற்றவர்கள் பார்த்து நம்மை பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக நம்முடைய மனமாற்றத்திற்காக. ஏனென்றால் நாம் பாவம் செய்தோம். அந்த பாவத்தின் விளைவாக நமக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு உறவு எப்படி இருக்கிறது என்றால் அது விரிந்து இருக்கின்றது. நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு எப்போதுமே ஒன்றாக இருக்க வேண்டும். ஆகவேதான் நாம் செய்த பாவங்களுக்காக அதை கழுவுவதற்காக நாம் நோன்பிருக்கிறோம். மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்றோ அல்லது மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ அல்ல, மாறாக நம்முடைய பாவங்களை களைந்து புதிய மனிதர்களாக மாறுவதற்காக இந்த நோன்பின் காலம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நோன்பின் காலத்தினுடைய முழு இது நாம் மனமாற்றம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதுதான். ஆகவே நாம் இருக்கின்ற நோன்பு கடவுளுக்கு மட்டும் தெரிந்தால் போதும், மற்றவர்கள் பார்க்க வேண்டும், மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்கு அல்ல. நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை உறுதிப்படுத்தி நாம் இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்வை வாழ்வதற்காக. ஆகவேதான் இறைவன் சொல்லுகின்றார், மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாடுவதில்லை. அதற்கான ஒரு நேரம் வரும், அப்போது அவர்களும் நோன்பிருப்பார்கள் என்று. ஆகவே இந்த ஒரு நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் நாம் கடவுளோடு இணைந்த ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக. ஆகவே இறைவனோடு இணைந்த ஒரு வாழ்வை வாழ்வோம். இறைவன் என்றும் நமக்கு துணை இருப்பாராக. ஆமேன்.